இது வந்து உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றுமா மேக்னெட்டிக் மூலியமா வந்து இந்த பக்கம் உப்பு தண்ணியாக கொடுத்தீங்கன்னா இந்த பக்கம் நல்ல தண்ணியாக வருமா. அப்படி தான் நம்மளும் வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் பார்த்தீங்கன்னா போர் தண்ணி வந்து நிறைய உப்பு கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால விவசாயம் செஞ்சால் கூட மகசூல் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். இப்போ எங்கள் போரில் பார்த்தீங்கன்னா 2570 அந்த TDS உப்பு அளவு வந்து அவ்வளோ இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு ஒரு 3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த செடி சுற்றியும் வந்து வெள்ளை வெள்ளையாக உப்பு படிஞ்சிருக்கும். அப்புறம் அந்த மண் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எறும்பு ஊர்ந்து போன மாதிரி வந்து ஆயிடும். இவ்வளோ உப்பு அதிகமாக இருக்கனால தான் நம்ம வந்து கொஞ்சம் ஆன்லைனில் வந்து தேடி சர்ச் பண்ணி இந்த டிவைஸை வாங்கியிருக்கோம். இது வந்து என்னன்னா நம்ம இந்த பக்கம் உப்பு தண்ணியாக கொடுக்கும்போது இந்த பக்கம் நல்ல தண்ணியாக வெளியே வருமா. ஏன்னா வந்து அந்த உப்பு தண்ணி உப்பு இருக்கும், ஆனால் வந்து அந்த நம்ம விவசாய வயலுக்கோ இல்லை அந்த உப்பு படிகிறது இருக்காது. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியை நம்ம வந்து டேங்க்ல நிரப்பி பைப் வழியாக எடுக்கும்போது வந்து உப்பு அங்கங்கே படிஞ்சிரும். இந்த டிவைஸ் இந்த பக்கம் போட்டு இந்த பக்கம் இதை பயன்படுத்தும் போது உப்பு வந்து படியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த உப்பு வந்து இந்த டிவைஸ் வந்து உடச்சி விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம வந்து எப்படி உணர்றது அப்படின்னா சோப்பு போட்டு கை கழுவும் போது உணரலாம்னு சொல்றாங்க. இப்போ அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. அதாவது டிவைஸ் போடாம யூஸ் பண்ற தண்ணியில பார்த்தா பிசு பிசுன்னு இருக்குன்னு சொல்றாங்க, சோப்பு நுர கம்மியா வரும்னு சொல்றாங்க. அதனால நாம வந்து சோப்பை போட்டு பார்ப்போம், நுர வருதா இல்லைன்னு செக் பண்ணிடுவோம். அவங்க போடுற வீடியோ உண்மையா பொய்யா நான் செக் பண்ணிடணும்ல நம்ம. இப்போ வந்து இந்த கையை ஜூம் பண்ணு பாப்பா. இது வந்து அதாவது டிவைஸ் போடாம இது ஒன்றும் நுர இல்லை, நல்லா பார்த்துங்க. இப்போ டிவைஸ் போட்டதுல வந்து இப்போ டிவைஸ் போட்டாச்சு. டிவைஸ் போட்ட தண்ணியில கை கழுவுறோம். கழுவிட்டு அதே சோப்பு போடுறோம். நுர உண்மையிலேயே வருதா இல்லை பாருங்க, கொஞ்சத்துக்கே நல்லா நுர வருது பாருங்க. கொஞ்சம் தான் போட்டோம், நுர நல்லா வருது. என்னடா லூஸ் தனமா வந்து இப்படி காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? இந்த டிவைஸ் வித்தவங்க தான் இப்படிதான் காட்டினாங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நீங்க சோப்பு போட்டு கையில் அப்ளை பண்ணும்போது வந்து நீங்களே உணர முடியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நானும் டிடிஎஸ் மீட்டர்லாம் பாருங்க, இது டிடிஎஸ் மீட்டர் தான் வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். அதுல ஒன்றும் தெரியல. ஆனால் அது கண்டுபிடிக்கிறது ஒரே வழி என்னன்னா இந்த நுரை தான் அப்படின்னாங்க. இங்க பாருங்க, இப்போ இவ்வளோ நுரை இருக்குதா?
நல்லா தான் இருக்குது. உப்பு ஓரளவு குறைஞ்சுதான் இருக்குது. அதாவது இந்த டிவைஸ் போட்டால் வந்து உப்பு சுவை, அந்த உப்பு துவர்ப்பு குறைஞ்சிரும்னுலாம் நினைக்கக்கூடாது. அதெல்லாம் குறையாது. இதில் இருக்கக்கூடிய உப்பு அளவு வந்து குறைஞ்சிரும். அதனால வந்து நம்ம விவசாயத்தை செய்யும் போது வந்து நல்ல மகசூல் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம், அதான் போட்டுங்கிறோம். மெல்ல மெல்ல இன்னும் பயன்படுத்தும் போது தான் வந்து இந்த டிவைஸ் எந்த அளவு நமக்கு வந்து ஒர்க் ஆகுது, வேலை செய்யுதுன்றதை வந்து நம்ம பார்க்க முடியும். இது வந்து கண்ணாடி டம்ளர் சோதனை. இதுவும் அவங்க சொல்லி கொடுத்தது தான். அதாவது அந்த டிவைஸ் போட்ட முன்னாடி டிவைஸ் போடாம ஒரு கண்ணாடி டம்ளர் தண்ணியும், டிவைஸ் போட்ட பின்னாடி ஒரு கண்ணாடியில தண்ணியை எடுத்து நம்ம பார்க்கும்போது டிவைஸ் போட்ட தண்ணி கலங்கள் இல்லாமலும் டிவைஸ் போடாத தண்ணி கலங்களாக இருக்கிறதோ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம அந்த சோதனையை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். லைட்டாக வெட்டு இருக்கிறது டிவைஸ் போடாத தண்ணி. டிவைஸ் போடாத தண்ணி, சாரி டிவைஸ் போட்டது நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது கொஞ்சம் கலங்களாக தான் இருக்குது. அதனால வந்து ஆப்ரேஷன் சக்சஸ். டிவைஸ் போட்ட பின்னாடி தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குது. டிவைஸ் போடாத தண்ணி கொஞ்சம் கண்ணாடி வந்து அப்படியே கொஞ்சம் தண்ணி அதை கொஞ்சம் அழுக்காக்குற மாதிரி இருக்குது. அதனால வந்து ஆப்ரேஷன் சக்சஸ். இது வந்து கண்ணாடி டம்ளர் சோதனை. இதுவும் அவங்க சொல்லி கொடுத்தது தான். அதாவது அந்த டிவைஸ் போட்ட முன்னாடி டிவைஸ் போடாம ஒரு கண்ணாடி டம்ளர் தண்ணியும், டிவைஸ் போட்ட பின்னாடி ஒரு கண்ணாடியில தண்ணியை எடுத்து நம்ம பார்க்கும்போது டிவைஸ் போட்ட தண்ணி கலங்கள் இல்லாமலும் டிவைஸ் போடாத தண்ணி கலங்களாக இருக்கிறதோ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம அந்த சோதனையை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். லைட்டாக வெட்டு இருக்கிறது டிவைஸ் போடாத தண்ணி.
டிவைஸ் போடாத தண்ணி, சாரி டிவைஸ் போட்டது நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது கொஞ்சம் கலங்களாக தான் இருக்குது. அதனால் வந்து ஆப்ரேஷன் சக்சஸ். டிவைஸ் போட்ட பின்னாடி தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குது. டிவைஸ் போடாத தண்ணி கொஞ்சம் கண்ணாடி வந்து அப்படியே கொஞ்சம் தண்ணி அதை கொஞ்சம் அழுக்காக்குற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஆப்ரேஷன் சக்சஸ்.